2K கிட்ஸ், இது உங்களுக்கு உண்டான ஒரு பதிவு. நீங்கள் கேட்க போகிறது இல்லை, பார்க்க போகிறது இல்லை. பட் எனக்கு இடப்பட்டு இருக்கிற கட்டளை அதுதான். ஆமாம், நான் பிரசங்கம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். உலகம் முழுக்க அவர்கள் கேட்கிறார்களோ கேட்கவில்லை, பிரசங்கம் என்பது பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். பாருங்கள், இதில் குறிப்பிட்டிருக்கிறார் nostradamus 600 வருடங்களுக்கு முன்பே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். சி தோ இந்த தோ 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 இங்கே தான் நான் படிக்க போகிறேன். என்ன பார்த்தீங்கன்னாக்கா வேறு மூணு, ஐயோ இப்போ 30 செகண்ட்ஸ் ஆயிடுச்சா? சரி, மூன்றாம் உலகப் போருக்கு காரணமானவன் பற்றி குறிப்பிடும்போது அவர் ஆன்டி கிரைஸ்ட் என்று குறிப்பிடுகிறார். ஓரிரு இடங்களில் அவனது பெயரை சொல்லவும் அவர் முயற்சி செய்கிறார். ஆனால் அவர் அவனது பெயரை தெளிவாக கூறவில்லை. கூற இயலவில்லையா அல்லது வேறு ஏதாவது தயக்கத்துக்குரிய காரணங்கள் உண்டா என்பது தெரியவில்லை. ஓரிரு இடங்களில் அவனை மாபஸ், MABUS, மாபஸ் என்று குறிப்பிடுகிறார். இது பற்றி உலகம் முழுவதும் விவாதம் நடந்து வருகிறது. சி தோ அந்த அப்படி தான் இருப்பாதான் சொல்லுகிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, சிலர் அவன் மத்திய கிழக்கு நாடுகளில் தோன்றக்கூடும் என்கின்றனர். இன்னும் சிலர் அவன் தென் இந்தியாவிலிருந்து வருவான் என்கின்றனர். விஜயா இருப்பாரோ சொல்ல முடியாது, பார்த்துக்கலாம். எது எப்படி ஆயினும் அவன் வரும் முன்னால் இவன் தான் என்று யூகிக்கவே முடியாது என்று குறிப்பிடுகிறது. இது சம்பந்தமாக nostradamus என்ன சொல்கிறார் என்பதனை ஒரு சில பாடல்கள் மூலம் காணலாம். முதல் தொகுப்பில், அதாவது 51ஆம் பாடலில் அவர் கூறியிருக்கிறார் என்னென்ன: The hell of Ares, Jupiter and Saturn, eternal God, what changes? Then the bad times will return again after a long century. What turmoil in France and Italy. அது பாருங்க, மேஷத்தின் உச்சியில் வியாழனும் சனியும் வர அழிவற்ற இறைவா என்ன அபார மாற்றங்கள். பின் திரும்பும் தீய நேரம் நெடிய நூற்றாண்டு கழித்து எத்தனை குழப்பங்கள் நேரும் பிரான்சிலும் இத்தாலியிலும் என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. முடிஞ்சால் அந்த புஸ்தகம் வாங்கி படிங்க ஜென்சி கிட்ஸு, அப்புறம் வாட்டு இந்த 2K கிட்ஸ். நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. ஆமாம், கொஞ்சமாவது சிந்திங்க. பொய்யானவர்கள் பின்னால் தயவு செஞ்சு போகாதீங்க. அப்படி போகிறவங்களை தட்டி கேளுங்க.